ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹத சைதராணி திரணாயமேனே ஹஸ்மத்குரோர்பகவதோ சதேக சிந்தோஹோ ராமானுஜச்ச சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜதாசோஸ்மி. மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் 17/12/2023 14/1/2024 வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு, மூலம், பூராடம், உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார், பெரிய ஏற்றம். இதை தவிர பார்த்தேனால் 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு 9ஆம் அதிபதி வந்து சிம்மம். சிம்மத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் வரார். ஒரு ஒரு வருஷமும் தனுர் மாசத்துல சூரிய பகவான் சிம்மத்தில் தான் வருவார். அதில் ஒரு பெரிய விசேஷம் இல்லை. இருந்தாலும் இந்த வாட்டி வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். அதனால் வந்து சிம்மாதிபதி குரு பகவானால் பார்க்கப்படுறதும், அதை தவிர சிம்மமும் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதன் மூலியமாக அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் அதீதமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகம் வந்து எந்த அளவுக்கு மூவ் ஆகுதுன்றதை வச்சு தான் வந்து மாச பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தேனால் சனி பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு மாறுறார். மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுறார். அதுவும் வந்து மார்கழி 4ஆம் தேதியே 20/12/2023 அன்றைக்கே மாறுறதுனால இந்த மாதம் வந்து ஒரு பெரிய விசேஷமான மாதத்திலேயே பெரிய விசேஷமான மாதமாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக ஏழரை சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு சனி போகிறதுனால முடிசூடா மன்னன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர வந்து 27/12/2023 அன்னைக்கு செவ்வாயும் புதனும் உங்களுடைய ராசியில் வர்றதுனால பரிவர்த்தனை யோகம் பெறுறார். 1-5 பரிவர்த்தனை, 9ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கார். அதனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் எதை தொட்டாலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். ஏன்னா 1, 5, 9 நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது. அதனால் வந்து எல்லா விதமான சுபிக்ஷங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். இதை தவிர வந்து 12ஆம் அதிபதியும் ராசியில் வர்றதுனாலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று 5ஆம் இடத்துக்கு போகிறதுனாலையும் கண்டிப்பாக புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை செய்ய போகிறார். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இளைய சகோதரர்கள் கூட சற்று மனக்கசப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது.
முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சிறு சிறு தோல்வியை தழுவி பிறகு முயற்சிகளில் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெறும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, இடம் வாங்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துக்கு வர்றது விசேஷம். 12ஆம் இடத்தில் சுக்கிர பகவானுக்கு மறைவு கிடையாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ஏன்னா அவருடைய காரகத்துவம் அங்கே நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதுனால. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். அதனால தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம், அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இதில் இந்த தனுசு ராசியில் பார்த்தாலேயானால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ், HR admin, அதை தவிர வந்து தங்க நாணயங்கள், இதெல்லாம் வந்து பொண்ணு உருக்கும் இவங்க ஆசாரிகள், அதை தவிர வந்து இந்த ப்ரொஃபஸர்ஸ், வெஜிடபிள் வெண்டார்ஸ், அதை தவிர வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ், இதெல்லாம் வச்சுட்டு இருக்கவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையிறது. பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது, பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நாட்கள் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்க்கணும். அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னா 28ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரலும் வந்து உண்டான நாட்களை வந்து தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. 31ஆம் தேதி கார்த்தால வரலும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது சந்திராஷ்டம கால நாட்கள். இந்த நாட்களில் வந்து சந்திராஷ்டம காலத்தில் வந்து புதிதான முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டி இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். இந்த மாதம் வந்து அந்த பஞ்சவடின்னு இருக்கக்கூடிய திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் பஞ்சவடின்னு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி விடுறது அது ஒரு பெரிய ஏற்றம். அதனால் போய் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஏற்றம் இருக்கும். இதற்கு மேலே என்ன வேண்டும்? எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதமாகுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால 4:30லேருந்து 6 மணி வரலாம், இல்லை 3 4லிருந்து 6 மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் 30 நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னே சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாதத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவானும், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கார். நம்ம பொதுவாகவே ஃபாலோ பண்ணுறது சௌரமானம்ன்ற சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை மாதம் என்று கொள்கிறோம். கர்நாடகா, ஆந்திரா இவாளெல்லாம் சந்திரமானம்ன்ற ஒரு பொசிஷனில் வச்சுருப்பா. அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் இல்லைன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் போகக்கூடியதாக வச்சுருப்பா. இந்த மாதத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி 20/12/2023, அதாவது மார்கழி 4ஆம் தேதியே சனி பெயர்ச்சி 2.5 வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு 2.5லேருந்து 3 வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அது 25ஆம் தேதி அன்னைக்கு போகிறார். 25ஆம் தேதி 25/12/2023 அன்னைக்கு மாறுறார். 27ஆம் தேதி 27/12/2023 அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா 30 நாட்களும் சூடி கொடுத்த சுடர்குடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் 30 நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாதம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் 23/12/2023 வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் யமனுக்கிட்டேயே தப்பி அவருக்கு தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. சைவர்கள் கோவிலில் ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் ஆருத்ரா தரிசனம் பெரிய ஏற்றம். அது தவிர ஆருத்ராவில் விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் 1/1/2024 ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில்.
பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். ஏன்னா அதாவது இந்த உலகம் முழுவதும் வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டேட் வந்து ஆங்கில தேதியை ஏற்றுக்கொண்டு அதன் வழியாக நம்ம மாற்றத்தை நம்மளுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே அதன் வழியாக நம்ம பண்ணுறோம். நம்மளுடைய டெய்லி ஷெடியூலுக்கு வச்சுக்கக்கூடியது ஆங்கில தேதின்றதுனால அதை வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர வந்து அந்த பாவை நோன்பு வந்து திருப்பாவை 30ம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பாசுரமாக சொல்லி கடைசி பாசுரமும் சேவிக்கிறது 29ஆம் நாள் 30ஆம் நாள் சேவிக்கிறது. அது தவிர 27வது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து 11, அதாவது கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து 12/1/2024 அன்னைக்கு வரும். 14ஆம் தேதி அதோடு இந்த மாதம் முடிஞ்சுடுறது. 15ஆம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு, அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்லுவாள். திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு 9 நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பாள். அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பாள். இதெல்லாம் வந்து வழக்கம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்தில் பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அது தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவாள், ஆனால் கல்யாணம் பண்ணுறதில்லை. சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறதில்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். சோபகிருத்த வருஷம் மார்கழி மாதம் 17/12/2023 முதல் 14/1/2024 வரை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.